Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு பஸ்ஸு போகக்கூடிய சாலையில் ஒரு தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தென்னந்தோப்பு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வர நபர்கள் நம்ம சேனலை மறந்துடாமல் நம்ம சேனலை மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுகளில் ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ குழப்பலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து திருச்சி செல்லக்கூடிய பைபாஸில் அய்யலூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் பஸ்ஸு செல்லக்கூடிய சாலையில், கட் ரோடு பேஸ் மேலே பஸ்ஸு செல்லக்கூடிய சாலையில் நம்மளுக்கு இந்த தோப்பானது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோப்போட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து கரெக்டாக ரெண்டு ஏக்கருங்க. நம்மளுக்கு வந்து ரோட்டில் ரெண்டாவது தோட்டமாக இருக்குது. நம்மளுக்கு வந்து பாதை வந்து ஒரு இருபது அடி பாதையும் நம்மளுக்கு கிடைக்குது. தார் ரோடு பேஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு முப்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இருபது அடி பாதையோட இந்த தென்னந்தோப்பானது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தென்னந்தோப்போட மொத்த பரப்பளவு வந்து ரெண்டு ஏக்கர் சொன்னேன் இல்லைங்களா. இதற்காக இவங்க சொல்லக்கூடிய விலை வந்து மொத்தமாக அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, நியர்சபிள் தான். எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் ரெடியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிணறு, ஒரு போரு அண்ட் ஃப்ரீ சர்வீஸ் இதுவுமே நம்மளுக்கு செப்பரேட்டாக கிடைக்குதுங்க. இந்த தோப்பை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஏக்கரு. இதில் வந்து மொத்தம் நூறு தென்னை, அது இல்லாமல் பத்து மாமரம், எலுமிச்சை, இது பூராமே இருக்குங்க. நல்ல ஒரு காப்பில் இருக்கக்கூடிய மரம் தான். குறைஞ்சது ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் மரம் தான். கொஞ்சம் பெரிய மரம் தான். நல்லா நம்ம வாங்கி வேறு எதுவும் ஊடு பயிராக ஏதாவது போடணும்னாலும் போட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி வாழை இல்லை கத்தரி இந்த மாதிரி ஏதாவது ஊடு பயிராக ஊடு விவசாயம் என்ன வேணால் பண்ணலாம். நல்ல ஒரு மண் வளம் கொண்ட பூமி, அதனால ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியா பொறுத்தளவு பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கிணத்துலையும் பார்த்தீங்கன்னாவே மேலாகத்தான் தண்ணீரும் கிடைக்கு. போர்லேயே அவங்களுக்கு போதுமான தண்ணி கிடைக்கிறனால கிணத்துலேருந்து தண்ணி யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. எல்லாம் நம்மளுக்கு கிணத்துலேருந்து யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில், அதுவும் பஸ்ஸு செல்லக்கூடிய சாலையில் நம்மளுக்கு இந்த பட்ஜெட்டில் வந்து கிடைக்கிறது ரொம்ப நியர்சபிள் தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதற்காக இந்த விலை வந்து மார்ஜினும் கிடையாது, நியர்சபிள் தான். எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். நம்ம அய்யலூர்லேருந்து ஜஸ்ட் அதாவது ஒரு த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த இது நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் பஸ்ஸு செல்லக்கூடிய சாலையில். நிறைய பேர் கேட்குறீங்க, பஸ்ஸு போகிற ரோட்டில் வந்து எனக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் இருந்தாலும் போதும், ஒரு ஏக்கர் இருந்தாலும் போதும், விலை வந்து அந்த அளவுக்கு இது இல்லைங்க, நம்ம பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் பஸ் செல்லக்கூடிய சாலையில் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா, அதை வந்து போரு போரும் பார்த்தீங்கன்னா போரில் வந்து போதுமான அளவுக்கு தண்ணீர் கிடைக்கு. இது வந்து சொட்டு நீர் பாசன முறை கிடையாது, ஓப்பன் வாய்க்கால் தான். வாய்க்கால் மூலியமாக பாய்ச்சறது தான் தண்ணி. அந்த அளவுக்கு தண்ணி வந்து இங்கே போதுமான அளவு கிடைக்கிறனால அந்தளவுக்கு வா வாய்க்கால் மூலியமாகவே பாய்ச்சி இது பண்ணுறாங்க. நல்ல ஒரு மண் வளம் கொண்ட பூமி தான், நல்ல ஒரு செம்மண் பூமி. அதுவும் திருச்சி போகக்கூடிய பைபாஸில் அய்யலூர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னாவே தோட்டம் வந்து குறைஞ்சது நாற்பது லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா அந்த அளவுக்கு தாங்க போயிட்டுருக்கு ஏக்கரு. நம்மளுக்கு வந்து இது ஒரு கம்மி பட்ஜெட்டில் தான் நம்மளுக்கு வந்துருக்குன்னு சொல்லணும். அதுவும் பஸ்ஸு செல்லக்கூடிய சாலையில் நம்ம அய்யலூர் கரெக்டாக போய் மெயின் பைபாஸ்லேருந்து அதிகபட்சமே ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருது. நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் கிடச்சிருக்கக்கூடிய இடமாகவும் நல்ல ஒரு வருமானம் ஈல்டு தரக்கூடிய இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு மரத்துக்கும் குறைஞ்சது ஒரு ஐம்பது நாற்பது காயிலேருந்து ஐம்பது காய் வரைக்கும் வெட்டுறாங்க. நூறு மரம் இருக்குது. நல்ல ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய இதாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் ஹையாகவே போயிடுச்சு. நல்ல ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய இடமாகவும் இந்த தோப்பானது நம்மளுக்கு அமையுதுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா கிணறுல வந்து மேலே தண்ணீர் கிடக்குன்னு சொன்னீங்க இல்லைங்களா, இதுதாங்க கிணறு. இதில் வந்து மேலாகவே தண்ணீரும் கிடக்கு. அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸு நல்லா இருக்கக்கூடிய ஏரியாங்க. நல்லா செழிப்பான ஏரியாவாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு விசிட் பண்ணுங்கள். நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே கூப்பிட்டு போய் உங்களுக்கு காமிக்கிறோம், விசிட் பண்ணி காமிக்கிறோம். உங்களுக்கு இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக ஓனர் சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு சப்போர்ட்டிவாக நாங்கள் எந்த அளவுக்கு பேசி விலையை குறைச்சி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்பரை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். நாங்களே விசிட் பண்ணி நேராக கூப்பிட்டு போய் காமிக்கிறோம். இடமானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த தோப்பானது உங்களுக்கு பஸ்ஸு போகிற ரோட்டு மேலேயே இந்த இடமானது அமைஞ்சிருக்கனால நாளைக்கு உங்களுக்கு இன்னும் வேல்யூபிள் தான் கூடிகிட்டே போகும். அதாவது இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டால் கூட நாளை ஒரு ஒரு வருஷம் கழித்து விற்கிறப்ப கூட நல்ல ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்க விற்கிறதுக்கும் இந்த இடம் ரொம்ப ரொம்ப சூட்டபுளாகவும் அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறதுக்கும் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும், நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு எங்கள் சேனல் நாளுக்கு நாள் க்ரோத்தாகவும் போயிட்டுருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் லோ பட்ஜெட்டில் இடம் எடுத்து போடவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. நன்றி, வணக்கம். மேற்கொண்டும் உங்களுக்கு கூடுதல் தகவல் எது வேணும்னாலும் எங்கள் கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களிடம் இடம் இருக்கிறதும் சேல்ஸ் பண்ணி கொடுக்குறவங்களுக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இடம் வாங்குறதுக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.